வணக்கம் தோழர்களே, welcome to Dravidian Lens. நான் உங்க ஈஸ்வர். நேற்று கௌதம் வாசுதேவோட ஒரு இன்டர்வியூ வச்சு எப்படி இந்த எலிட் கிளாஸ் பீப்புளுக்கு சாதாரண மக்களின் வாழ்க்கை புரியறதில்லை, இந்த சொசைட்டியில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றி புரிதல் இல்லை, இந்த சாதிய தீண்டாமை முதலிய செய்திகள்லாம் அவங்க காதுல போய் சேராத அளவுக்கு ஒரு privilege பபுளில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பபுளை விட்டு அவங்க வெளியே வராத வரைக்கும் இந்த புரிதலே இல்லாம தான் இருப்பாங்கன்றத சொல்லியிருந்தோம். அதனாலதான் அவங்க பேசுற விஷயங்களோ எடுக்கிற படங்களோ நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப தூரமா இருக்கு. நான் கௌதம் மேனன் வந்து ரெப்ரசென்ட் பண்ற இந்த மிடில் கிளாஸ் லைஃப் மட்டும் சொல்லலை, நிறைய பேரோட படங்கள், நீங்க உதாரணத்துக்கு சங்கரோட படங்கள் சொல்லலாம், அதை நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடியாது. அப்புறம் ராயன் வந்து பாத்தீங்கன்னா சரௌண்டிங்கு அதெல்லாம் கேரக்டர்லாம் நல்லா இது பண்ணியிருப்பாங்க. ஆனா அதுக்குள்ள இருக்கிற இந்த எமோஷனல் டைனாமிக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அவனா, ஏன்னா சாதாரண மனிதர்களின் வாழ்க்கையில இந்த பாண்டிங் எப்படி இருக்கும், எமோஷன் எப்படி இருக்கும், ஒருத்தர் இன்னொருத்தர் மேல எப்படி கரிசனையா இருப்பான், எவ்வளவு கோவப்படுவான், அந்த பத்தின புரிதல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அதனால அந்த மாதிரி ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்சிருந்தான் இங்க தனுஷ். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சில புரிதலை இந்த பப்புளை விட்டு வெளியே வந்து கொஞ்சம் மக்களை கவனிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. vetrimaran மாதிரி டேரக்டர், மணிகண்டன் மாதிரி டேரக்டர். இந்த மணிகண்டனோட படம் வந்து காக்கா முட்டை நான் ஆல்ரெடி கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு ரீல் போட்டிருந்தேன், அதை ஷார்ட்ஸாகவும் போடுறேன். ஸோ அதுல வந்து நான் சொல்லியிருப்பேன், என்னதான் அந்த மைய கருத்து வந்து இந்த கிளாஸ் டிஃபரன்ஸை பத்தி டிபேட்டை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அதுல அந்த டைரக்டர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து நம்ம உச்சி கொட்டி பார்க்கக்கூடிய சேரி மக்களாகவும், இல்லை எப்படி அங்க இருக்கவங்களாம் சட்ட விரோத செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு ஸ்டீரியோடிபிக்கல் வியூலையும் நம்ம பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இங்க இருக்க கேரக்டர்ஸ் ஃபுல்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இந்த ப்ரிவிலேஜுக்கும் அன்பிரிவிலேஜ் பக்கத்துல பார்க்கறதுக்கான வித்தியாசம் அப்படின்றத நம்ம உணர வேண்டியது இருக்கு. இதே ரஞ்சித்துக்கும் vetrimaran எடுக்கிற படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ரெப்ரஸன்டேஷனுக்கான டிஃபரன்ஸ் நல்லா தெரியும். அங்க இருக்கிற வயலன்ஸை ரெண்டு பேரும் எடுப்பாங்க. ஆனா அந்த வயலன்ஸ் எப்படி உருவாச்சு, அதுக்கு பேக்ரவுண்ட்ல என்ன மாதிரி politics நடந்துட்டு இருக்கு அப்படின்றத தெளிவா ரஞ்சித் வந்து நல்லா ரெப்ரசென்ட் பண்ணியிருப்பாரு. அவர் பார்க்கும்போது அந்த வட சென்னை மேல இருக்க நம்மளோட ஸ்டீரியோடிபிக்கல் வியூஸ் வந்து மாறும். அதே வட சென்னை படம் வந்து vetrimaran எடுத்தப்ப நிறைய பேர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுதான் அங்க உள்ள இருந்து வரவங்களும் இந்த privilege அக்னாலேஜ் பண்ணிட்டு உண்மையாவே படத்துல களத்துல என்ன இருக்குன்ற பார்த்து அப்சர்வ் பண்ணி படம் எடுக்கிறவங்களுக்கும் அந்த ப்ரிவிலேஜை விட்டு வெளியே வராம படம் எடுக்கிறவங்களுக்குமான டிஃபரன்ஸ். சரி, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருந்தேன் Rahman பாய் அதே தான், அந்த privilege பபுளை விட்டு வெளியே வராமலே அவரோட லைஃப்ல அவர் பார்த்த விஷயங்களை வச்சு ஒரு வியூ அதை வச்சு சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதை லாஸ்ட் வீடியோலயே போட்டிருந்தேன், இங்கேயும் திருப்பி போடுறேன்.
பட் ஒரு ரூரல் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஒரு கொடுமை நடந்துட்டுருக்கு. நீ கீழே நான் மேலே, ஒரு ஆள்லாம் முன்னுக்கு வரணும்னா அதெல்லாம் தூக்கி போட்டு எஜுகேஷன், அதுக்கப்புறம் how he refines himself, இதெல்லாம் பண்ணும்போது சக்ஸஸ் வரும்போது எவனும் பார்க்குறது இல்லை. ரிலிஜன் பார்க்குறேன்னா, ஜாதி பார்க்குறேன்னா, இல்லை எந்த ஊர் எந்த லாங்குவேஜ் ஒன்றும் கிடையாது, தூக்கி போட்டுறான். போட்டோன்னு they love you.
ஸோ இந்த விஷயம் வந்து இட்ஸ் உண்மை. சும்மா போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நான் வந்து இந்த ஜாதி, நான் வந்து இந்த மதம், நான் இதனால என்ன இது அமுக்குறாங்க அமுக்குறாங்க நான் சொல்லும்போது நீ என்ன பண்ணுற?
Ah, yeah.
Do something, come up to the level and kick there.
இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்ன இல்லை தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணலாம். படிச்சுட்டு வர சொல்கிறாங்க, படித்து முன்னேற சொல்லிடுறாங்க, ஏன் வந்து ஒடுக்கிட்டாங்கன்னு அமுக்கிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க? உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது தான் இருக்குது அப்படின்றது. இங்கே எஜுகேஷன் அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் கிடைச்சிறது கிடையாது. இந்த எஜுகேஷன் கிடைக்கிறதுக்கே ஒரு privilege வேணும் அப்படின்ற சூழல் தான் இங்கே மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த மக்களை போய் போட்டி போட்டு ஜெயிச்சு சண்டை போட்டு வந்து பேசு, நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு அந்த மக்களை பார்த்து கேள்வி கேட்குற இந்த பெரிய பாய் என்றைக்குமே இவங்களை ஒடுக்குறாங்களே, இவங்களை அப்ரஸ் பண்ணுறாங்களே, இவங்க உள்ள நுழைய விடாமல் பண்ணுறாங்களே, அதை பற்றி பேசுவீங்களா? பேச மாட்டீங்க. இவரே கர்நாடிக் மியூசிக்கில் இந்த மாதிரி caste politics உள்ள நடந்துட்டு இருக்கு, ஒருத்தரை உள்ள நுழைய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்றத பேசுவார். இவரே வந்து நார்த் இந்தியா சவுத் இந்தியான்ட்டு இந்த கமர்ஷியல் ஹிட்ஸை வச்சு டிவைடை உருவாக்கி சண்டையை உருவாக்கி மக்களை வந்து பிரித்து வச்சுட்டு இருக்காங்க, மியூசிக் லாங்குவேஜ் இல்லை caste இல்லை அப்படின்னு பேசுவார். ஸோ ஆனால் அப்படி பேசிட்டு நான் முன்னேறி வந்துடுவேன் அப்படின்ட்டு ஒரு இளையராஜா ஒரு Rahman ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லிட்டு இங்கே ஒடுக்கப்படுற சண்டை போட்டுக்கிட்டு இருக்க பலரையும் நீங்கள் சண்டை போடல, நீங்கள் ஒன்றும் பண்ணலை, அதனால தான் நீங்கள் முன்னேறி வரல அப்படின்னு ரொம்ப ஈஸியாக இவங்களோட privilege ஐடென்டிஃபை பண்ணாமல் பேசிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ இப்படி பேசின Rahman பாய் இதை கான்ட்ராடிக்ட் பண்ணுற மாதிரியே இன்னொரு வீடியோவும் பேசியிருக்காரு, அதையும் பாருங்க.
Think it's a blessing that my mom pulled me out of high school and put me into to involve myself in music rather than wasting time. Like every parent says, oh, you become a doctor, then you become a musician. You become an engineer and then you become a musician. I think the insatiable quest for knowledge comes from not studying. <laughs> If you look at Kamal Hassan, I think he's a dropout too, but look at his knowledge. He knows poetry, he does this, he knows filmmaking. I think it comes from the thirst of, oh, I left school. I don't want to be dumb. I want to learn more.
This was a short piece of the roast of education system in India.
No, I'm not saying education is bad and all that stuff. Not every kid needs to go through that torture.
சரியா? முதல் வீடியோவில் என்ன சொன்னார்? இந்த கிராமங்கள்லாம் ரொம்ப மோசமான இடமா இருக்குது, நீங்கள் ஏன் வந்து காரணமாக அதை பற்றி சொல்கிறீங்க, நீங்கள் படிச்சு வாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, படித்து முன்னேறி வந்துட்டு அவங்கள வந்து நீங்கள் திருப்பி அட்டாக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். ஸோ இந்த வீடியோ என்ன பண்ணியிருக்காரு, எங்கள் அம்மா நல்ல வேலை என்னை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பாமல் பாதியில் நிப்பாட்டிட்டு மியூசிக்கை ஃபாலோ பண்ண விட்டாங்க, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் டெவலப் ஆயிருக்கேன், ஸ்கூல் போகாதனால தான் என்னை எங்கேயும் டம்முன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்றனாலே நான் கஷ்டப்பட்டு உழைச்சி இவ்வளோ தூரம் முன்னேறி வந்திருக்கேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் இன்னொருத்தர் எக்ஸாம்பிளாக சொல்கிறாரு, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா Kamal Haasan. ஸோ நீங்கள் Kamal Haasan ஆக இருக்கட்டும் இல்லை Rahman ஆக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் ரொம்ப வெல்த்தோடு இருந்துச்சு. அவங்க வெல்த் வந்து இவங்களை சப்போர்ட் பண்ணுச்சு, ஒரு பேக்கப்பாக இருந்துச்சு. ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ ஸ்கூல் போகலைனாலும் இவங்க மியூசிக்கை ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு privilege இவங்களுக்கு இருந்துச்சு. கமலுக்கு வந்து ஒரு சினிமாவை ஃபாலோ பண்ணிட்டு சினிமாவில் அவ்வளோ கான்டாக்ட் இருக்குது, அவங்க ஆல்ரெடி ஒரு வசதியான ஃபேமிலி இருக்க எல்லாருமே சினிமாக்குள்ளே இருக்கிறவங்க. ஸோ அதை பயன்படுத்திட்டு அவரும் அங்கே டெவலப் ஆக முடிஞ்சிச்சு, Rahman உம் இங்கே டெவலப் ஆக முடிஞ்சிச்சு. ஆனால் நான் அப்படி ஆக முடியுமா? நான் படித்து இன்ஜினியரிங் முடிச்சாதான் எங்கள் வீட்டில் போய் சொந்த வீடே வாங்க முடியுன்ற ஒரு நிலமையில இருந்தாங்க. நான் வந்து என்னோட வீட்டில் ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டு, நானும் என் தம்பியும் டிகிரி முடிச்சிருக்கோம். எனக்கு முந்தின இருக்க ஜென்ரேஷன் அந்த டிகிரி கூட முடிக்க வக்கு இல்லாமல் இருந்தாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு முந்தின ஜென்ரேஷன் படிப்புனா என்னன்னு யோசிக்கிற நிலைமையில தான் இருந்தாங்க. ஸோ அப்படி ஒரு அன்பிரிவிலேஜ்டு பேக்ரவுண்ட்லேருந்து நான் டெவலப் ஆகிட்டு வரும்போது இந்த மாதிரி உங்களோட ப்ரிவிலேஜை அக்னாலேஜ் பண்ணாமல் கருத்துக்களை நீங்கள் சோசியல் மீடியாவில் ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளாக பேசிட்டு போகிறது இங்கே இருக்க நிறையா பேரோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத இங்கே இருக்க இந்த privilege தற்கூரியான்ஸ் வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. சரி, நான் இவ்வளோ நேரம் பேசினது எப்படின்னா, இந்த கிளாஸ் டிஃபரன்ஸ், அதாவது இந்த ஹையர் கிளாஸ்ல இருக்கிறவனுங்க மிடில் கிளாஸோ லோயர் கிளாஸ்லயோ இருக்கிற அன்பிரிவிலேஜை வந்து புரிஞ்சுக்காம அவங்களுக்கு கிடைச்சிருக்க privilege அக்னாலேஜ் பண்ணாம பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத பேசியிருந்தோம். ஸோ இந்த privilege அக்னாலேஜ்மெண்ட் வந்து not just class, கேஸ்டுக்குள்ளேயும் வரும், அதே மாதிரி மதத்துக்குள்ளேயும் வரும், அதே மாதிரி ஆண் பெண்குள்ளேயும் வரும். ஆண் பெண் சிஸ்ஜெண்டர் அல்லாத பிற ஜெண்டர்ஸான LGBTQIA+ இந்த ரெண்டு டிஃபரன்ஸ்குள்ளேயும் வரும். ஸோ ஒவ்வொருத்தரும் தன்னை ஒடுக்கப்பட்டவங்களை பற்றி ஒரு விஷயம் பேசுறதுக்கு முன்னாடி நமக்கு எந்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அவங்களுக்கு கிடைக்காத வாய்ப்புகள் நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, நம்ம எப்படி இந்த விஷயத்துக்கு போராடாமலே போய் சேர்ந்துட்டோம், ஏன் நம்ம படிக்கலைனாலும் நமக்கு மியூசிக்கை ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு, சினிமாவை ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு, இவன் இந்த படிப்பை விட்டுட்டானா இவன் லைஃப் என்ன ஆகும், அப்போ நமக்கான privilege என்ன அப்படின்றத அக்னாலேஜ் பண்ணிட்டு ஒரு ஆணா பிறந்தவன் ஆணா பிறந்தனாலே இங்கே இருக்க நிறைய இடங்களுக்கு எனக்கு ஆக்சஸ் இருந்திருக்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, டிசேபிலிட்டி இல்லாமல் இருக்கிறவனுங்க இந்த ஆக்சசிபிலிட்டியை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம், இந்த ஆக்சசிபிலிட்டி இல்லாதனால அவங்க வாய்ப்புகள் பல இடங்கள்ல மறுக்கப்படுது. பேருக்கு பின்னாடி இருக்க சர்நேமால எனக்கு நிறையா வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நம்மளோட ப்ரிவிலேஜை அக்னாலேஜ் பண்ண ஆரம்பிச்சாதான் இங்கே சமூக மாற்றங்கள் ஏற்படும். அந்த அக்னாலேஜ் பண்ணிட்டு அடுத்து அன்பிரிவிலேஜாக இருக்கிறவங்களை பற்றி நம்ம பேசும்பொழுது நம்மளோட அறிவும் கொஞ்சம் முன்னேறும், சொசைட்டியில் ஒரு நல்ல இம்பேக்ட் கிரியேட் ஆகும். ஸோ அதை புரிஞ்சுட்டு ஒவ்வொருத்தரும் பொறுப்போட சமூகத்தில் பேச வேண்டியது இருக்குது. அதே போல் இந்த மாதிரி privilege கேட்டகரியிலேருந்து பீப்புள் பேசும்போது அதை அப்படியே உள்வாங்காமல் நம்ம ரேஷனலாக யோசிச்சு அவன் லைஃப் எப்படி இருக்குது, நம்ம லைஃப் என்ன நிலைமையில இருக்குது, நமக்கு எது இம்பார்ட்டன்ட்டுன்னு நமக்கு தெரியும், அதை நோக்கி நம்ம கரெக்டான பயணத்தை எடுத்து வச்சோம்னா நம்மளும் நல்லா இருப்போம். அடுத்து அதாவது இந்த ஜென்ரேஷன்ல இருந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கான மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு டூலாக நம்ம இருக்கணும். என் ஜென்ரேஷன் என்ன இருந்துச்சோ அதை விட மோசமான இடத்துக்கு அடுத்த ஜென்ரேஷன் நம்ம தள்ளிட்டோம்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கையே வேஸ்ட்டு, மிருகத்தை விட கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்ட்டு அம்பேத்கர் சொல்லியிருந்திருப்பாரு. அதே தான் நானும் இங்கேயும் சொல்றேன். ஸோ நம்ம எந்த நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளோட privilege என்னன்றதை அக்னாலேஜ் பண்ணிட்டு நம்ம வார்த்தைகளை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். ஸோ அதை இந்த வீடியோவில் சொல்றேன். நன்றி, வணக்கம், பை.